இந்தியாவில் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கும் IPL cricket தொடருக்கு முன்னதாக வீரர்களின் மினி ஏலமானது வரும் டிசம்பர் 16ஆம் தேதி நடக்கவிருக்கும் நிலையில் 5 முறை சாம்பியன் பட்டம் பெற்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியானது மினி ஏலத்திற்கு முன்னதாக தங்களின் இருந்த ரவீந்திர ஜடேஜா மற்றும் சாம் கரன் ஆகியோரை ராஜஸ்தான் அணிக்கு வழங்கி ராஜஸ்தான் அணியில் இருந்து வெளியேற விரும்பிய சஞ்சு சாம்சனை ட்ரேடிங் முறையில் தங்களது அணிக்குள் கொண்டு வந்துள்ளது. இப்படி 12 ஆண்டுகளாக சென்னை அணியின் முக்கிய அங்கமாக இருந்து வந்த ரவீந்திர ஜடேஜா வெளியேற்றப்பட்டது ஒருபுறம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியது. அதே வேளையில் தோனிக்கு அடுத்து அவரது இடத்தை பூர்த்தி செய்ய சஞ்சு சாம்சன் கிடைத்திருப்பதால் அவரது வரவை வரவேற்கவும் துவங்கியுள்ளனர். தற்போது CSK அணியில் அதிகாரப்பூர்வமாக இணைந்தது குறித்தும் முதல் முறையாக CSK Jersey அணிந்தது குறித்தும் சில கருத்துக்களை சஞ்சு சாம்சன் வீடியோ ஒன்றில் பகிர்ந்துள்ளார். அந்த வகையில் அவர் CSK Jersey அணிந்த பிறகு பேசியதாவது: மஞ்சள் நிற ஜெர்சியை அணியும் நாளுக்காக காத்திருந்தேன். நான் ஏற்கனவே IPL போட்டிகளில் அடர்ந்த நிறத்திலான ப்ளூ, பிளாக், பிரவுன் ஆகிய ஜெர்சிகளை அணிந்ததை விட மஞ்சள் நிறத்தினை அணிவது புது வித்தியாசமாக இருக்கிறது. இது நடக்கும் என்பதை நான் கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை. இந்த ஜெர்சியை அணிந்த போது ஒரு வித்தியாசமாகவும் சாம்பியனை போல உணர்ந்ததாகவும் சஞ்சு சாம்சன் நெகிழ்ச்சியுடன் கூறியது குறிப்பிடத்தக்கது.